ஜாம் ஜாம் என்று நடைபெற்ற சிறகடிக்க ஆசை சீரியல் ஹீரோ வெற்றி வசந்தின் திருமணம். சிறகடிக்க ஆசை சீரியலில் நாயகனாக நடித்து ஃபேமஸ் ஆன நடிகர் வெற்றி வசந்தின் திருமணம் இன்று சென்னையில் கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. சினிமாவை போல் சின்ன திரையிலும் காதல் திருமணம் செய்து கொள்ளும் பிரபலங்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது அந்த லிஸ்டில் லேட்டஸ்டாக இணைந்துள்ள ஜோடிதான் வெற்றி வசந்த் மற்றும் வைஷ்ணவி சுந்தர். இந்த நிலையில் தான் அப்படி இவர்கள் இருவருமே விஜய் டிவி சீரியலில் நடித்துள்ளனர். இதில் வெற்றி வசந்த் விஜய் டிவியில் சக்கை போடு போட்டு வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் நாயகனாக நடித்து வருகிறார். இந்த சீரியல் தான் டிஆர்பி ரேட்டிங்கில் தூள் கிளப்பி வருகிறது. அதே போல அவருடைய காதலி வைஷ்ணவி விஜய் டிவியில் பொன்னி சீரியலில் நாயகியாகவும் நடித்து வருகிறார். இவர்கள் இருவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டு கடந்த சில மாதங்களாகவே ரகசியமாக காதலித்து வந்தனர். இதனிடையே அண்மையில் இந்த ஜோடிக்கு குடும்பத்தினர் சம்மதத்துடன் நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. அதில் சின்னத்திரை பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இந்த நிலையில் வெற்றி வசந்த் வைஷ்ணவி ஜோடியின் திருமணம் இன்று சென்னையில் கோலாகலமாக நடந்து முடிந்துள்ளது. பட்டு வேட்டி சட்டையில் வெற்றி வசந்தும் பட்டு சேலையில் தேவதை போல் வைஷ்ணவியும் மணமக்களாக ஜொலிக்க அவர்களை வாழ்த்த சின்னத்திரை பட்டாளமே வந்துள்ளது. இந்த நிலையில் குறிப்பாக சிறகடிக்க ஆசை சீரியல் நட்சத்திரங்களும் பொன்னி சீரியல் நட்சத்திரங்களும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டனர். வெற்றி வசந்த் வைஷ்ணவி சுந்தர் ஜோடியின் திருமண புகைப்படங்கள் தற்பொழுது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்களும் குவிந்து வருகிறது. வைஷ்ணவி கழுத்தில் தாலி கட்டியதும் அவர் நெற்றியில் முத்தமிட்டு தன் அன்பை வெளிப்படுத்தியுள்ளார் வெற்றி வசந்த். இவர்களுடைய திருமண புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் சூர்யா ஜோதிகா போல் தீரா காதலோடு இருவரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.